இந்த கணபதி ஹோமத்தோட சிறப்பு வந்து அவ்வளவு சிறப்பு. நீங்க வருஷா வருஷம் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல, நீங்க வசிக்கக்கூடிய இடத்துல, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க வந்து இந்த கணபதி ஹோமத்தை நடத்தி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், அதுக்கு உண்டான அந்த முன்னேற்றம்ங்கிறது உங்க வாழ்க்கையில நல்லபடியா இருக்கும். கணபதி ஹோமத்தை வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் பண்ணினா போதும், அதுக்கப்புறம் பண்ணவே வேண்டாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து வருஷா வருஷம் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல, நம்ம ஒரு சொந்த வீடு வச்சிருக்கோம், வருஷா வருஷம் வீட்டுல நீங்க வந்து கணபதி ஹோமத்தை பண்ணி பாருங்க. அந்த வருஷம் ஃபுல்லா நீங்களே உங்க மனசார நினைப்பீங்க, நம்ம நல்லா இருக்கமா இல்லையான்ட்டு. நிச்சயமா உங்களுக்கு அந்த முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். ஏன்னா இந்த கணபதி ஹோமத்தோட பவருங்கிறது அந்த மாதிரி. விநாயகருக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அது கணபதி ஹோமம். அதாவது ஆதி கடவுள், முதற்கடவுள் சொல்லக்கூடிய விநாயகரை நம்ம நினைக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் அது வந்து முழுமையை அடையாது. அதான் உண்மையான விஷயம். அது வந்து சிவன் பார்வதி விநாயகருக்கு அருளிய ஒரு பெரிய பாக்கியம். அதனாலதான் விநாயகரை பொறுத்த வரைக்கும் விநாயகரை நினைக்காம எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது வந்து நிறைவேறாம போயிடுங்கிறது நடைமுறையில இருக்கக்கூடிய எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய அந்த விஷயம்.